ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி புளிச்சக்கீரையோட பூவெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கணும்னா அதில் வந்து உப்பு நல்லா சேர்ந்துடும். இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் வறுந்த அப்புறமா இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துடணும். புளிச்சக்கீரை பூவை இந்த மாதிரி தான் செய்வாங்க ஒரிசாவில். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா நான் வந்து இது அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டதில்ல. புளிச்சக்கீரை வந்து நம்ம கடைஞ்சி தான் சாப்பிட்ருப்போம். நான் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டதில்ல. ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்தது அந்த டேஸ்ட்டு. இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகா போட்டு அதோட கூட ஒரு வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பச்சை வாசனை போன அப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், அந்த அதிகமாக வந்து தீஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு. அதோட கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்றது போல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பூசணிக்காய் இது மூணுத்தையும் சேர்த்துட்டு அதோட கூட ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த காய்கறியெல்லாம் நல்லா முக்கால்வாசி வெந்த அப்புறமா இந்த ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க புளிச்சக்கீரையோட இந்த பூக்களை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணும்னா சூப்பரான ஒரு குழம்பு ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு சின்னதாக கேள்வி கேட்கலாம். ஒரு ஒரு மாதத்தில் 30 நாளோ, ஒரு ஒரு மாதத்தில் 31 நாளோ இருக்கும். எத்தனை மாதத்தில் 27 நாட்கள் இருக்குது? மறக்காமல் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான் இருக்கும். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா. நன்றி, வணக்கம்.